தேவர்களும் மூவர்களும் கணநாதனை வணங்கியே செயல்களை தொடங்குகின்றனர் என்கின்றன ஞான நூல்கள். அப்படிப்பட்ட கணபதியை சதுர்த்தி நாளில் வழிபடுவது நல்லது. அதிலும் தேய்பிறை சதுர்த்தி என்றால் மிகவும் விசேஷம். தேய்பிறை சதுர்த்தியில் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் காரிய தடைகள் விலகும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இப்படி பல சிறப்புகள் தேய்பிறை சதுர்த்தியில் செய்யும் விநாயகர் வழிபாட்டுக்கு உண்டு. விநாயகர் வழிபாடு தினமும் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் சதுர்த்தி திதியில் செய்ய வேண்டும். இயலாதவர்கள் கட்டாயம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் வழிபட வேண்டும். புராணங்களின்படி சந்திரன் பேரழகன், குளுமை வாய்ந்தவன், தன் அழகு குறித்து கர்வம் கொண்டவன். ஒருமுறை அவன் கைலைக்கு சென்றபோது அங்கு விநாயகரை கண்டார். விநாயகரின் பருமனான உடலை கண்டதும் சந்திரனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. விநாயகரை பார்த்து கேலியாக சிரித்தான். எந்த பிள்ளையும் குண்டாக இருந்தால் அழகு அல்லவா? அதை கண்டு கொஞ்சுவதற்காக அன்போடு சிரிக்கலாமே தவிர ஆணவம் கொண்டு உடற்கேலி செய்து சிரிக்கக்கூடாது. ஆனால் சந்திரன் அவ்வாறு செய்துவிட்டான். அதனால் விநாயகருக்கு கோபம் வந்தது. அழகு நிரந்தரமல்ல, அதை உலகுக்கு சொல்லும் வகையில் நீ தேய்ந்து மறையக்கடவாய் என்று சபித்து விட்டார். சந்திரன் ஒளியிழந்து வாடத் தொடங்கினான். உலகமும் குளுமையும் நிலவுமின்றி தடுமாறியது. தேவர்கள் விநாயகரை சரண் புகுந்தார்கள். சந்திரனின் தவற்றை பொறுக்குமாறு வேண்டினர். சந்திரனும் மனம் திருந்தினான். விநாயகரை பணிந்து கொண்டு தன்னை மன்னிக்குமாறு வேண்டினான். விநாயகனை பலவாறு பூஜித்தான். விநாயகர் மனம் இறங்கி, இன்னும் பதினைந்து நாட்கள் நீ மெல்ல வளர்ந்து முழுமையடைவாய். பிறகு பதினைந்து நாட்கள் தேய்வாய். பிரபஞ்சம் உள்ளவரை இப்படியே வளர்ந்து தேய்ந்து நிரந்தரமாய் இருப்பாய். இதன் மூலம் உலகில் உள்ளவர்கள் தங்கள் அழகினால் மமதை கொண்டு அடுத்தவரை அவமானப்படுத்தினால் என்ன நிகழும் என்பதை தெரிந்து கொள்வார்கள் என்று வரம் தந்தார். அவ்வாறு சந்திரன் வரம் பெற்ற நாள் தேய்பிறை சதுர்த்தி தினம். சந்திரனின் சங்கடம் நீங்கிய நாள் என்பதால் இன்று சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருப்பீங்களா? அவரை வணங்குவீங்களா? அவர் கோயிலுக்கு போவீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye from Sakthi Siva.